இல்ல, அவரு சொல்றாரு எனக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னு.
இல்ல
பயன்படுத்திக்காதது செங்கோட்டையனோட பிரச்சனை தானே சார்.
பயன்படுத்துகிற சூழல் இல்லைங்க. அரசியல்ல வந்து உங்களுக்கு பயன்படுத்துங்கிறது என்னது? அது அரசியல்ல காலம் கனியணும். காலம் கனியல்ல,
வந்த வந்த சந்தர்ப்பத்தை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்திட்டாரு.
பயன்படுத்திக்கிட்டாரு. பயன்படுத்தி கட்சியை பா படு பாதாளத்தில் கொண்டு தள்ளிட்டார். இப்போ தங்கமணி அங்கே இருக்க விருப்பம் இல்லாமல் தான் இருக்கார், தெரியுமா உங்களுக்கு? தங்கமணியே இருக்க விருப்பம் இல்லாமல் இருக்கார். இல்லை, இப்படி இப்படி பேசுனா அதுல உனக்கு என்ன குறைஞ்சு போகும்?
இப்ப அதி
உன் முடி உதிர்ந்துருமா? பேசுனா என்ன குறைஞ்சு போகும்? உனக்கு என்ன கால்ரா வந்துருமா? பேசுனா உனக்கு என்ன குறைஞ்சு போகும்? உனக்கு என்ன ஜன்னி வந்துருமா? எல்லாம் ஒன்னா இருந்தவங்க தானே, ஒன்னா பழகுனவங்க தானே, நீங்க அந்த சேர்ல இருந்தவங்க தானே, ஒரே ஃபோரத்தில் பணியாற்றினவங்க தானே. ஜெயலலிதா சிம்மாசனத்தில் இருக்கும் பொழுது எதிரில் உட்கார வச்சு உங்களையெல்லாம் பேசியிருக்காங்களே, எத்தனை படம் பார்த்துருக்கோம். அதில் ஓபிஎஸ் இருப்பார், எடப்பாடி பழனிசாமி இருப்பார், அண்ணா வைத்தியலிங்கம் இருப்பார், அகில உலக ஆணழகன் கே பி முனுசாமி இருப்பார், இவங்க எல்லாம் இருப்பாங்களே. உனக்கு பேசுறதுக்கு என்ன குறை?
இப்ப எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடத்துக்கு செங்கோட்டையன் வரணும்னு நினைக்கிறாரா?
அவர் ஒண்ணுமே நினைக்கல, ஒண்ணு வேண்டாம்லாம் சொல்றாரு. கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சொல்றாரு. நல்ல மூவ் அது.
இல்ல, இப்ப அதிமுக ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்துறாரு. சசிகலாவை இவங்க முதலமைச்சரா தேர்ந்தெடுக்கணும் முடிவெடுத்துட்ட பிறகு ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்துறாரு.
ம்
அப்புறம் வந்து சசிகலா சிறைக்கு போறாங்க, எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்துட்டு போறாங்க. இப்ப இது எதுல வந்து எடப்பாடி பழனிசாமி காரணமா இருந்தாரு சொல்லுங்க?
ம் இதில் நான் நான் என்ன கேட்குறேன், சசிகலா ஏன் முதலமைச்சர் ஆகல அது சொல்லுங்க.
அவங்க நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில சிறைக்கு போனாங்க.
ஏ அதெல்லாம் கிடையாது. அவங்கள முதலமைச்சராட்டு தேர்ந்தெடுத்தாச்சு. எங்க கவர்னர் வித்யாசாகர் ராவ். அந்த வித்யாசாகர் வித்தியாசமான ஆளு. அவர் மராட்டிய மாநிலத்தினுடைய ஆளுநர். அவர் இங்க இன்சார்ஜ். அவர் என்ன செய்துட்டார் தெரியுமா? மும்பையில போய் பதுங்கிட்டார். பிஜேபி கட்சி பிஜேபி கட்சி அதிமுகவை அழிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினாங்க. வித்யாசாகர் ராவை பயன்படுத்தி அவரை பம்பாயிலேயே தங்கி இருக்க சொல்லி ஒரு அந்தரத்தில் சசிகலா நிற்க அவர்களுடைய அதி மிலேச்சத்தனமான அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு தீர்ப்பை வாங்கி சசிகலாவை குற்றவாளி என்று அறிவித்து அவரை சிறைச்சாலையில் அடைக்கிறதன் மூலம் அன்னைக்கு அதிமுக தன்னுடைய கட்டுமானத்தை இழந்து விட்டது.